எவனோ பார்த்து கத்துட்டு போறான் பா, அதுக்குள்ள வித்து புண்ணுமே. சும்மாக்குதா, யாரும் வரல.
யாருப்பா ஆடு?
இங்கதான் வாங்கிக்கிறான் நம்ம மண்டியன். எந்ததாம்பா என்ன வாங்கிக்கிறியா?
நல்லா இருக்குதாப்பா. என்ன வேலை?
உங்ககிட்ட நான் கராரவா கேட்க போறேன், இருக்கத்தை கொடு.
என்கிட்ட 5 ரூபாய் தான் இருக்குது, கொடுத்துருவியா?
டேய் கோய்ப்பு தானே, கோய்ப்பு தானேடா.
கொழுப்பு கறியா இருக்கு இதுல.
நீ மூடின்னு உட்காந்துரியா, தென்னாட்டில் பேசிக்கிறான். ஏய் வாடி
என்னதியா?
ஆடுடி. ஏய் ரொம்ப சேஷ்ட குடுக்குடி.
யோ யாத்தி ஆடு?
இவ வேற நம்ம கிட்ட இருந்தா நம்மள்ட்ட தானடியா.
யோ யாராவது தேடி கிடிக்கிட்டு வந்துட்டு போறாங்கயா.
அதான் எனக்கும் பயமாக்குதா, இந்த வீட்டை வித்துடலாமா?
இரு கூப்பிடுறேன். கஜாமா, கஜா.
இந்தம்மா இதை கூப்பிடுத? நான் பங்கஜக்கா என்னத்து கூப்பிடுறா?
இந்த பாரு ஆடு வாங்கிக்கிறியா?
ஆடா யாருது?
ஏமா எங்களுது தான், என்ன யாருன்னு கேக்குற? சட்டு போட்டுன்னு வாங்கிக்கோ.
உங்களுதா? இது மாதிரி நான் பார்த்ததே இல்லையா.
ஏமா பார்த்தா என்னாகுது, பார்க்கலன்னா என்னாகுது, வாங்கிக்க.
நீங்க திட்டாட குத்திட்டா நான் என்ன பண்றது?
திட்டு வேலை பண்றதெல்லாம் அப்போ போயிடுச்சு. என்ன நினச்சிக்கிற நீயா?
ஆமாப்பா, இப்பெல்லாம் திருட்டு வேலைலாம் பண்றதில்ல, வாங்கிக்கோ ஆட்டை.
கேளு, உங்க அப்பாவே சொல்றாரு பாரு, நான் அதெல்லாம் விட்டேன்.
ஆமாம்மா, இந்த ஆட்டை ஒரு இடத்துல வளர்த்துன்னு விட்டு வச்சிருந்தோம், கஷ்டமாகுதுன்னு விற்கிறோம்.
ஆஹா, என்னய்யா வாங்கலாமா?
எவ்வளோ அந்த ஆடு?
150 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்காயம்பா.
ஏய் என்ன 150 ரூபான்றா?
அதிகமா சொல்லிட்டுனா சரி 100 ரூபாய் தான் கொடுங்களேன்.
100 ரூபாய்க்கு ஆடா?
என்னம்மா நீ 100 ரூபாய்க்கு கூட ஆச்சரியப்படுற? சரி 75 ரூபாய்க்கு தான் கொடுங்க.
ஏய் என்னடி ஆட்டுக்கறி எவ்வளவு தெரியுமா?
முன்ன பின்ன வாங்கி கொடுத்தா தானே தெரியும், நீ எங்க வாங்கி கொடுத்துக்கிற?
ஐயோ செம்ம ரேட்டு கம்மியாகுது, வாங்கிடலாம்யா.
வாங்கிடலாண்டி.
சீனு குடலு ஈரல் என்கிட்ட குத்துரு சீனு.
அலையிறத பத்தியா இப்பவே?
இருப்பா, முதல்ல பேசி முடிக்கலாம்.
டக்குனு காசை குத்துருங்க, வந்துட்டு போறாங்க.
என்ன பெருசா அவசரப்படுற? ஃபைனலா என்ன ரேட்டு சொல்லு.
அதான் சொல்லிட்டு நம்ம 75 ரூபான்னு.
ஏய் 75 ரூபாய் யார் ஆட்டுக்கறி தராங்க? என்னடி பேசுற?
அப்ப எவ்வளவு நீ தான் சொல்ல.
ஏம்மா 500 ரூபாய் குத்தா கொடுக்குறோமா ஆடு?
யோ என்ன பெருசு திடீர்னு 500 ரூபாய் இந்த?
ஏய் கிலோவே 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 10 கிலோ தேரும்.
சட்டு போட்டுன்னு சொல்லுங்க, வந்துட்டு போறாங்க.
என்ன வந்துட போறாங்க வந்துட போறாங்கன்றா? யார் வர போறாங்க?
ஆடு யாராவது வாங்கறதுக்கு வேற ஆள் வருவாங்க. என்ன பேசுற நீ?
கஜா உனக்காக தான் இந்த ஆஃபர், வாங்கிக்கோ.
இதுனாக்கா ஆஃபரு?
கிறிஸ்மஸ் ஆஃபர், பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.
ஒரு வாய் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
ஆ நல்ல எலும்புலாம் எனக்கு தான்.
புடிமா புடிமா, காசை குடுமா குடுமா.
யோ காசை குடியா. யோ இந்த ஆட்ட குடியா.
காசை குடு, ஆட்டை புடி.
குடியா குடியா குடியா.
ஏப்பா வித்தாச்சு. நல்லா பிரியாணி செஞ்சு நான் கொஞ்ச நேரம் கொடுங்க, போடி போலாம்.
ஏய் ஆடு 5 கிலோ தேரும் பொழுதுடி.
5 கிலோனா எவ்வளவு காசு?
15,000 ரூபா.
யோ 5000 ரூபாய் வருமா? அப்ப வித்துடலாமா?
வித்துலாண்டி. யாராவது வராங்களா பார்க்கலாம். ஏ வா வா.
ஏ மாமா, குடலாம் ஈரல் மட்டும் கேட்கறேன், கொஞ்சம் ஆட்டை மேலே ஏத்தேன்.
சாப்பிட்ற ஆட்டம் தொடக்கூடாதும்மா, இல்லைன்னா ஜீரணம் ஆகாது.
சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை போடணும் வருவியா?
பா, இப்பதான் உங்க அப்பனை நீ ஒரு கேள்வி கேட்டுக்கிற.
நியாயம் இருக்கணும்ல.
சரி சரி, இந்த ஆட்டை தூக்கி உள்ள கட்டி வையே, யாருன்னா வந்தா வித்துடலாம்.
கேனிங்கோ, நமக்கு ரேட்டு கம்மியா வித்துச்சிங்கோ. ஏ வா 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 வா, நீ பாத்துக்குப்பா, நான் போய் ஆளை கூட்டின்னு வரேன்.
எங்க போச்சுன்னு தெரியலையே. வா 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 வா. ஏம்மா, இந்த பக்கம் ஏதாவது ஆடு ஏதாவது பார்த்தீங்களாம்மா?
ஆடா பார்க்கலையே.
ஒரு ஆடு நல்லா வளர்த்தம்மா, அது காணும்மா.
ஐயோ பாவமா இருக்குதுடி. என்கிட்ட ஒரு ஆடு இருக்குது, வாங்கிக்கிறீங்களா?
ஆடு வாங்குற அளவுக்கு வசதி என்கிட்ட எங்கப்பா இருக்குது?
ஏங்க, நாங்க உங்களுக்கு ரேட்டு கம்மியா தரோங்க, வாங்கிக்கோங்க.
ஏம்மா, கம்மியாக இருந்தாலும் 10,000 ரூபாய் ஆகுமாம்மா. 10,000 ரூபாய்க்கு நான் எங்கம்மா போவேன்?
சொல்ல 10,000 ரூபாய்க்கு மேல தான் ஆடு.
சொல்லுங்கம்மா, நான் எங்கே போவேன்? நானே ஒரு ஏழைம்மா.
பாவம், ஒரு 7 ஆட்டு எடுத்துக்கிறாங்களே. கடவுளே, எல்லாம் பார்த்துதாங்கிறியா?
பார்த்து பார்த்து வளர்த்தங்க. நான் என்ன துண்டுறேனோ அதை போட்டு வளர்த்தங்க.
சரி சரி விடுங்க, 5000 ரூபாய்க்கு ஒரு ஆடு எங்க கிட்ட இருக்குது, வாங்கிக்கிறீங்களா?
ஏய் என்னடி 5000 ரூபான்ற?
ஐயோ பாக்கிறதுக்கு பாவமாக்குது, விட.
சரி என்னண்ணா வாங்கிக்கிறியா?
5,000 ரூபாய்க்கெல்லாம் ஆடு தரேன்றீங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசு.
சரி வாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஆட்டை வந்து பாருங்க.
சரிங்க. ஏம்மா, இங்கே தான் இருக்குதாம்மா ஆடு?
உள்ளதாங்குது. மாமா, ஆடு என்ன பண்ற?
இங்கதான் இருக்குது.
இதாங்க ஆடு.
லட்சுமி.
லட்சுமியா? என்னங்க எங்காட்ட லட்சுமின்றீங்க?
ஓ மோசக்காரா, என் ஆட்டை திருடி என்கிட்ட விற்க பாக்குறீங்களா?
உங்க ஆடா?
ஏங்க அது எங்க ஆடுங்க?
நான் போலீஸ்ல கேஸ் கொடுக்குறேன். என் ஆட்டை பிடிச்சி வச்சுட்டு உங்க ஆடுன்றீங்களா?
போலீஸ் போவீங்களா? ஏ இருங்க.
யோ, அந்த ஆள் திருட்டாட்ட தான் ஏதாவது குத்துக்கிறான் போலக்குது.
ஆமாமா.
நான் ஊர் ஃபுல்லா காணும்னு தேடிட்டு இருக்கிறேன். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மடக்கி வச்சிருக்கீங்களா?
ஏன்பா 500 ரூபா கொடுத்து வாங்கினப்பா, உன 500 ரூபா கொடுத்து எடுத்துன்னு போப்பா.
என் ஆட்டை எப்படி நானே 500 ரூபா கொடுத்து வாங்கி போக முடியும்? என்ன பேசுற?
500 ரூபாய் கூட எட்டி போகுது. குடல ஈரல குத்துறியா?
அடி மண்டையா, ஏன் ஆடுறாது?
யோ குத்துறியா, அந்த ஆள் போலீஸ் கிலீஸ்ன்றான்.
இந்தாப்பா குச்சின்னு போப்பா.
கொஞ்ச நேரத்துல என் ஆட்டை என்கிட்டயே விற்க பாக்குறீங்களா? வா லட்சுமி, நம்ம போலாம்.
சே 500 ரூபா போச்சே.
எல்லாம் அந்த வேலைதான்யா.
இறுதி நாளைக்கு அந்த பழி வாங்கலாம்.
எனக்கு ஈரல குடலும் கிடைக்காதா?
என்ன மாமா ஈரலும் குடலுமா வேணாம்?
இருந்தாலும் நல்லா இருக்கும்மா.
அப்படியே ஸ்ட்ரைட்டா போய் ஒரு ஆடை புடிச்சுன்னு வா, ஈரலும் குடலும் ஒண்ணு தான் தருவோம்.
வரேன்.
ஏய் என்னடி போறாரு?
எங்கேயாவது ஊர் மேல உதவி வா போலாம்.
என்ன ரகம்?